சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா, என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே ஆக்கப்பட்டிருக்கிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய முஅத்தின், அந்த முஅத்தினிடத்திலே அவர்கள் சொல்லுவார்கள், அரிஹ்னா பிஸ் ஸலாத்தி யா பிலால், பிலாலே தொழுகைக்காக வேண்டி இகாமத் சொல்லி அந்த தொழுகையின் மூலம் எங்களுக்கு ராஹத்தை, மன அமைதியை ஏற்படுத்து என்று சொல்வார்கள். அதே போன்று அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னல் அப்த யுனாஜி ரப்பஹு வஹுவ ஃபிஸ் ஸலா, ஒரு அடியான் தொழுகையில் இருக்கும் போது தன்னுடைய ரப்போடு உரையாடுகிறான் என்று சொன்னார்கள். இப்ப தொழுகையிலே ஒரு மனிதன் ஈடுபடுவது என்பது அல்லாஹ்வுடன் நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்துகிற ஒரு சந்தர்ப்பம். அதிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அக்ரப மா யகூனுல் அப்து லிரப்பிஹி வஹுவ சாஜித், ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற ஒரு இடம், ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக அதிகமாக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் எதுவென்றால் அது சுஜூது தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப தொழுகையிலே நம்மால் மன அமைதியோடு கண் குளிர்ச்சியோடு சந்தோஷமாக ஈடுபட முடிகிறதா என்ற ஒரு சாதாரணமான கேள்வியை ஒவ்வொருவரும் நம்மிடத்திலே கேட்டு பார்த்தால், தொழுகையிலே ஆசை, தொழுகையிலே விருப்பம், அடுத்த தொழுகைக்கு எப்போது அதான் சொல்லும் என்ற தேடல் இது நம்மிடத்திலே இருக்கிறதா என்று கேட்டால், பெரும்பாலும் நம்முடைய தொழுகைகள் எப்படி இருக்கிறது என்றால், முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் சொல்கிறானே, முனாஃபிக்குகள் இதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, அவர்கள் தொழுகைக்காக எழுந்து நின்றால் சோம்பேறிகளாகத்தான் எழுந்து நிற்பார்கள். அதாவது எப்போது தொழுது முடியும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். சலாம் கொடுத்தவுடன் ஓடிவிடுவார்கள். நம்முடைய தொழுகை எப்படி இருக்கிறது என்று நாம் சிந்திக்க வேண்டும். பெரும்பாலானவர்கள் சுன்னத்தான தொழுகைகளில் என்ன ஓதி தொழுகிறோம்? நம்முடைய சுன்னத்தான தொழுகைகளில் குல் சூறாக்கள், மிக சிறிய சூறாக்களைத்தான் பெரும்பாலானவர்கள் நாம் ஓதி தொழுகிறோம். இது எல்லோருக்கும் தெரியும். இந்த நேரம் சுஜூதை நீட்டுகிறவர்கள் கிடையாது. சில நேரங்களில் ஃபர்தான தொழுகைகளில் ஜமாஅத்தோடு தொழும்போது இமாம் நீண்ட சூரா ஓதிவிட்டால் நமக்கு போர் அடிக்கிறது. இமாம் நீண்ட நேரம் சுஜூதில் இருந்து விட்டால் நமக்கு தூக்கம் போய்விடுகிறது. இமாம் நீண்ட நேரம் நின்று விட்டால் கால் வலிக்கிறது. என்ன காரணம்? அல்லாஹ்வின் மீது நேசத்தோடு, அல்லாஹ்வின் மீது உள்ள அன்போடு தொழ வந்திருந்தால் நமக்கு தொழுகையில் நிற்கும் போது நம்முடைய நிலையே மறந்த நிலையாக இருந்திருக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே இருக்கும் போது அப்படித்தான் இருப்பார்கள். சுன்னத்தான தொழுகைகளில் தங்களுடைய இரண்டு பாதங்களும் வீங்குகிற அளவுக்கு நின்று தொழுவார்களாம். சகோதர சகோதரிகளே, நன்றாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டு பாதங்களும் வீங்குகிற அளவுக்கு அவர்கள் தொழுகையிலே ஈடுபடுவார்கள். சில நேரங்களில் இரவு தொழுகையிலே ஒரு ரக்அத்திலே சூரத்துல் பக்கரா, சூரத்து ஆல இம்ரான், சூரத்து நிசா போன்ற சூறாக்களை ஒரு ரக்காத்தில் அவர்கள் ஓதி இருக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். அவ்வளவு நேரமும் தொழுகையில் இருப்பது அவர்களுக்கு புரியவே புரியாது. இந்த தொழுகையினுடைய நேரம் செல்வது என்பது மிக வேகமாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் அல்லாஹுவை நேசித்தவர்களாக, அல்லாஹ்வின் மீது மஹப்பத்து வைத்தவர்களாக அந்த தொழுகையிலே ஈடுபட்டார்.